எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட்டு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய நாற்பது ஆண்டு கால மாபெரும் கோரிக்கை வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு. கடந்த அதிமுக ஆட்சியின் பொழுது வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடாக பத்தரை சதவீதம் கொடுக்கப்பட்டது. திமுக வந்த பின்னாடி முழு மூச்சாக ஈடுபட்டு வன்னியர்களுடைய தனி இடஒதுக்கீடை ரத்து பண்ணி ரெண்டரை வருடங்கள் கழித்து இன்று நேற்றும் தெல்ல தெளிவான ஒரு பதில திமுக வன்னியர்கள்கிட்ட சொல்லியிருக்கு. என்ன அது அப்படின்னா, வன்னியர்களுக்கு நாங்கள் ஒருபோதும் தனி இடஒதுக்கீடை தரமாட்டோம் அப்படின்னு வெளிப்படையாகவே சட்டமன்ற கூட்டத்தொடரில் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக இருக்கிற ராஜகண்ணப்பனும் இன்று முதல்வராக இருக்கும் ஸ்டாலின் அவர்களும் நேரடியாகவே சொல்லிட்டாங்க. இதற்கு மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் புரிந்து கொள்ளல, திமுகவுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட வன்னியர்கள் ஓடி போய் நீ திமுகவுக்கு வாக்கு போட்ட அப்படின்னா நீ உன்னுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் எந்த ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பும் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க நீயே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மீண்டும் ஒரு அதிகாரத்தை கொடுக்கிற அப்படின்னு நான் வெளிப்படையாகவே இந்த காணொலியோட தொடக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். சரி, நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடர் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர்கிட்ட பாமகவுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் வந்து கேள்வி எழுப்புறாரு. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றியும் நீங்க வாயை திறக்கல, அதே சமயம் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றியும் நீங்க வாயை திறக்கவே கிடையாது, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஜி கே மணி அவர்கள் வந்து கேள்வி எழுப்புறாரு. அதற்கான பதில பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரா இருக்கிற ராஜகண்ணப்பன் வந்து கொடுக்கிறாரு. என்ன பதில் கொடுக்கிறாரு அப்படின்னா, வன்னியர்கள் வந்து எம்பிசிக்குள்ள ஆல்ரெடி பன்னெண்டரை சதவீதம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க, நீங்க தான் பன்னெண்டரை சதவீதம் உள்ள போயிட்டு இருக்கீங்க, அதிகாரத்துல இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு உங்களுக்கு தேவையே கிடையாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சிருக்கிறாரு. சரி, அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டா, நாங்க மத்திய அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடிதம் எழுதியிருக்கிறோம். மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் நாங்க இங்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடியும் அப்படின்ற ஒரு கேனத்தனமான ஒரு பதில மக்கள் மத்தியில மீண்டும் மீண்டும் பேசி அதை உண்மையை வந்து பாத்தீங்கன்னா நம்புவதற்கான ஒரு வேலையை பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, திமுக இருக்கிற ஏனைய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதே கம்பி கட்டுற கதையத்தான் எங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுன்றது போல மீண்டும் மீண்டும் ஒரு பொய்ய திணிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சரி, ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு, எம்பிசிக்குள்ள வன்னியர்கள் தான் பன்னெண்டு சதவீதம் வந்து இடஒதுக்கீடை அனுபவிக்கிறோமா. சரி, ஒரு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரா நீங்க இருக்கீங்கல்ல, நீங்க சொன்ன டேட்டாவுக்கு ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுத்துருங்க. புரியுதுங்களா? யார் உங்ககிட்ட கேட்டது அப்படின்னா ஜி கே மணி அவர்கள். அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க சமர்ப்பிக்கலாம். இதோ பாருங்க, இவ்வளவு அரசாங்க வேலையிலிருந்து இவ்வளவு இடஒதுக்கீடுல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பன்னெண்டரை சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பயன்பெற்று வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தரை சதவீதம் அப்படின்னு சொல்றீங்க? அப்போ வன்னியருடைய மக்கள் தொகை மிச்சமா இருக்குன்றத ராஜகண்ணப்பன் அவர்கள் ஒத்துக்கிட்டீங்க. எப்படி வன்னியர்கள் பன்னெண்டரை சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா எம்பிசிக்குள்ள போறாங்க அப்படின்னு ஒரு கம்பி கட்டுற கதையை சொல்லியிருக்கீங்க அப்படின்னா வன்னியர்கள் தனிப்பெரும் சமூகம் அப்படின்னு நீங்க ஏத்துக்கிட்டீங்க. அதை நம்மளால வந்து பாத்தீங்கன்னா உறுதியா சொல்ல முடியுது. புரியுதுங்களா? இதை எதிர்த்து கண்டிப்பா பாமக இருக்கிற வக்கீல்கள் யாராவது ராஜகண்ணப்பன் அவர்கள் பேசின அந்த உரையை எடுத்து அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல கேள்வியாவே வந்து பாத்தீங்கன்னா கேட்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புறேன். ஏன் இதை கேட்கிறேன் அப்படின்னா, பன்னெண்டு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பயன்பெறும் அப்படின்னு வந்து அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. பிற்படுத்தப்பட்ட நலத்துறையிலிருந்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை அறிக்கையில அது கொடுத்தா நாங்க தெரிஞ்சுப்போம் அப்படின்னு வன்னியர் சங்கம் இதற்கான ஒரு முன்னெடுப்பை செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அதை செய்யுமான்றதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. அடுத்த ஒரு விஷயம், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப எடுக்கிறதுக்கு மாநில அரசுக்கு உரிமை கிடையாது, மத்திய அரசுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு அப்படின்னு ஒரு கம்பி கட்டுற கதையை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இங்க மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அரசும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அதற்கான எல்லா டேட்டாவையும் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு வச்சிருக்கு. அவர்கள் எல்லாம் முட்டாள்களா? இல்ல அந்த மாநில அரசுக்கு மட்டும் தனியா வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா உரிமையை கொடுத்து வச்சிருக்கா? கிடையவே கிடையாது. சட்டத்தின் வாயிலாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான எல்லா உரிமையும் மாநில அரசுக்கு உண்டு அப்படின்னு ரெண்டு மாதங்களுக்கு முன்பு கூட பீகார் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விஷயத்துல உச்சநீதிமன்றமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு இவ்வளவு ஒரு தற்குறித்தனமான ஒரு பேச்சை பேசுறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியல. இதையடுத்து இதெல்லாம் நேற்று முடிந்தது. இன்னொரு பக்கம் இன்று வன்னியர் சமூகத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா போன பல எம்எல்ஏக்கள் இருந்தாலும் கூட பாமக இருக்கிற வன்னிய எம்எல்ஏக்களுக்கு மட்டும்தான் சூடும் சொரணையும் மானமும் ரோஷமும் இருந்திருக்கு. அதனால இன்னைக்கு அசம்பிளியில மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான ஒரு விஷயத்தை இங்க பேசியே தீரணும், கண்டிப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியே தீரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும், வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்க முடியுமா முடியாதா அதை வெளிப்படையாக நீங்க சொல்லியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாமக சார்ந்த வன்னி எம்எல்ஏக்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் கேட்டு அதற்கு எழுந்து முதல்வர் அவர்கள் பதில் கொடுக்கிறாரு. என்ன அப்படின்னா அதுக்கு முன்னாடி சிரிக்கிறாரு, சிரிச்சுட்டு எழுந்து பதில் கொடுக்கிறாரு. எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கும் மிகப்பெரிய மன வருத்தம்லாம் கிடையாது. என்ன வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களும் சந்திச்சாரு, அன்புமணி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சாரு, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே மணி அவர்களும் வந்து சந்திச்சாரு. இப்படி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்தார்கள், சொன்னார்கள். நாங்க வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு சொல்லியிருக்கோம், அவங்க உரிமையை கொடுத்துட்டா நாங்க பண்ணிடுவோம், நான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எதிரானவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு உக்காந்துட்டாரு. இதுக்கு மேல பாமக என்ன முடிவெடுக்குதோ அது அவர்களுடைய பாடு அப்படின்னு வந்து ஒரு பெரும்பான்மை சமூகத்துடைய கல்வி வேலை வாய்ப்பை அவ்வளவு நைஸாக வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சுட்டு பாமக என்னவோ முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பாமக என்ன முதலமைச்சர் சீட்டை உட்கார்ந்துருக்கா சொல்லுங்க? வன்னியர்கள் ஓட்டு போடாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகலையா? இதை பார்க்கும் போதெல்லாம் நம்மளுக்கு அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கொதிக்குது. ம் மானம் ரோஷம் கொண்ட பாமக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. புரியுதா? திமுக இருக்கிற ஒரு எம்எல்ஏ வெளியே வரல, மற்ற கட்சியில இருக்கிற எந்த ஒரு எம்எல்ஏ வெளியே வரல. ஏன்னா அவர்கள்லாம் வன்னியர்களே கிடையாதுங்க. ஏன்னா அவர்களை சார்ந்த எந்த ஒரு வன்னியர் குடும்பமும் இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சுன்னா பயன்பெறாது. பாமக சார்ந்த வன்னியர்கள் மட்டும்தான் இதுல பயன்படுற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்க பாத்தீங்களா? இங்கத்தான் வந்து பாத்தீங்கன்னா இதனால தான் நம்மள திமுக வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா தூரம் நமக்கான இடஒதுக்கீடை கொடுக்காம இப்படியாப்பட்ட வேலையை பூரா வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. மானம் கெட்டு போய் ரோசம் கெட்டு போய் உக்காந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடுங்க திமுகவுக்கு, மறுபடியும் அதிகாரத்துக்கு அனுப்பி வச்சு உட்கார்ந்துகிட்டு கை தட்டிட்டு இருங்க ஒவ்வொரு வன்னியர்களும். குறிப்பாக வன்னிய இளைஞர்கள், திமுக நோக்கி இருக்கிற வன்னிய இளைஞர்களும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்குங்கப்பா, உங்களுக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. புரியுதா? உங்களுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிறார். நீங்க போய் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வீட்டு கதவை தட்டுனா போதிக்கும், உங்களுக்கு எல்லா அரசாங்க வேலை வாய்ப்பும் வன்னியர்னு சொன்னாவே கிடைச்சிடும். போய் நில்லுங்க. புரியுதுங்களா? மானம் கெட்டு, மரியாதை கெட்டு, ரோசம் கெட்டு, எல்லாத்தையும் கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீரழிஞ்சு போங்க அப்படின்னு நான் வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக சார்ந்த வன்னியர்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். புரியுதா? உணர்வுள்ள வன்னியர்கள் திமுக இருந்தீங்க அப்படின்னா புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா எக்கேடு கெட்டோ நாசமா போங்க. புரியுதுங்களா? இதை விட வெளிப்படையா தமிழகத்துடைய முதலமைச்சரும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. வெளிப்படையா சொல்லிட்டாங்க. புரியுதா? பாமகவும் இந்த ரெண்டரை வருஷம் திமுகவை நம்புறேன், ஸ்டாலினை நம்புறேன், இவங்களை நம்புறேன், அவங்கள நம்புறேன் அப்படின்னு நம்புறேன் நம்புறேன்னு சொல்லியே வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களையும் நம்பி, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நம்பி அவங்க கையை விரிச்சிட்டாங்க. ரெண்டரை வருஷம் கழிச்சு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கையை விரிச்சிடாதீங்க. புரியுதுங்களா? நாடாளுமன்ற தேர்தல் முடியறதுக்குள்ளேயாவது ஏதாவது முடிஞ்சா போராட்டம் பண்ணுங்க. அப்படி முடியல அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தோடைய இடஒதுக்கீடுக்காக ஒரு மாபெரும் போராட்டத்தை பண்ணுங்க. பண்ணாதான் கிடைக்கும், தட்டனாதான் வந்து பார்த்தீங்கன்னா கதவுகள் திறக்கப்படும். இது பாமகவுடைய தலைவர்களுக்கு ஒரு சாதாரண விமல்வர்மன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது உங்களுக்கே தெரியும். நம்பி நம்மளை கழுத்தறுத்திருக்கிறாங்க. நானால் நம்பல, புரியுதா? நான் நம்பவே கிடையாது. ஆனா நம்பிக்கையை பாமக கொடுத்தீங்க, கொடுத்துச்சு. இன்னைக்கு பாமகவே வெளிநடப்பு பண்ணிடுச்சு. புரியுதுங்களா? மானமுள்ள ரோஷமுள்ள வன்னியர்கள் இந்த செய்தியை நம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேருங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் எடுத்துட்டு போய் சேருங்க. திமுக வன்னியர்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிற சதியை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. யாராவது சமூக வலைதளங்கள்ல முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட அறிவிச்சிட்டாரு அப்படின்னு எதையாவது கம்பி கட்டுற கதையை யாராவது வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிட்டோ பதிவு பண்ணிக்கிட்டோ செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டுக்கிட்டோ தெரிஞ்சாங்க அப்படின்னா அந்த காணொலிகளுக்கு அந்த பதிவுகளுக்கு நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களும் எதிர்ப்பு தெரிவிங்க. புரியுதுங்களா? ஏன் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் ஏமாத்திட்டு தெரிஞ்சு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏமாத்திக்கிட்டு வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதீங்க அப்படின்னு நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டன குரல்களை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை தெரிவிங்க. திமுக ஒருபோதும் வன்னியர் நன்மையில இருக்காது, இருக்காது, இருக்காது. புரியுதா? வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இந்த தேர்தலுக்குள்ள கிடையாது, கிடையாது, கிடையாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.